ஏய் அழகி, என்னதான் நோண்ட? நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பத்து கோழி வாங்கி வச்சு வளர்த்துன்னு இருந்தேன்டி. உங்க வீட்டுல கோழியா? நான் இதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல கோழியை பார்த்ததே இல்லையே. நீ என் வீட்டு பக்கம் வந்தாதானே? டெய்லி உங்க வீட்டான நின்று தான் அவகிட்ட கழுவி கழுவி ஊத்துவேன் உன்னை. நீ அங்க சரியா பார்த்துருக்க மாட்டடி. நான் வந்து கூடைய போட்டு வச்சு அடைச்சி வச்சிருப்பேன். ஒரு கோழி ஆயிரம் ரூபாடி. அந்த பத்து கோழியை வச்சு வளர்த்துட்டு இருந்தேன்னா அந்த எம்னா ஒத்த நாய்ங்க ஒம்பது கோழியை தூக்கின்னு போய் சாப்பிட்டுருச்சிங்க. ஒரு கோழி தான் மிரிஞ்சிச்சு. அந்த ஒரு கோழியை பார்க்க எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சுடி. அதான் கடையில கொடுக்கவும் மனசு இல்லை, யார்கிட்ட கொடுக்குறதுன்னு தெரியல. அதான் உன்னை பார்த்தாதான் லட்சணமா இருக்குது, நீ நல்லபடியா வளர்ப்பண்ணு தான் உன்கிட்ட கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன்டி. ஆமா, எவ்வளோ இந்த கோழி? ஐநூறுவாடி. ஐநூறுபாயா? அப்படின்னு எனக்கு வேண்டாம். சரி, நீ எவ்வளோ கேட்குற? ஒரு முந்நூறுபா. முந்நூறுபாயா? சரி குடுடி. ஆமா, எங்க கோழி? அதோ தெரியுது பாரு, அந்த கோழி தாண்டி. இதுக்கப்புறம் நீ அந்த கோழியை வச்சு வளர்த்துக்கண்ணா. ஆ சரி சரி சரி. ஆ நான் போயிட்டு வரேன்னா நல்லா பார்த்துக்கோ அந்த கோழியை. ஆ
ஏக்கா ஏக்கா,
என்னடி முனியம்மா?
எங்க வீட்டு கோழிய மதியானத்துல இருந்து ஆளை காணோம்க்கா.
எது? அதோ ஒரு கோழி மேயுது, அந்த கோழியா?
ஆ அந்த கோழி தான், அந்த கோழி தான். இது காணான்னு தேன்னு கிடக்குறேங்க்கா. ஐயோ ருக்கு, வாடி ருக்கு.